Omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த பதிவில் பாபாவினுடைய Guru பூஜை எங்கள் வீட்டில் நான் பாபாவுக்கு எளிமையாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருப்தியாக நடத்தினேன். பாபாவை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன செய்கிறோங்கிறது பெருசு கிடையாது, நாம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் பெருசு. எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நாம் செய்யக்கூடிய இந்த அபிஷேக, அலங்கார, ஆரத்தி வழிபாடுகள் அனைத்துமே பாபாவால் நம்மளோட சந்தோஷத்துக்காக மட்டுமே தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதே தவிர்த்து பாபா இதையெல்லாம் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கறதில்ல. அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டு விஷயத்தை தான் தன்னுடைய பக்தர்கள் கிட்ட பாபா எப்பவுமே எதிர்பார்க்கிறார். இதைத்தான் அவர் வாழ்ந்த காலத்திலையும் வலியுறுத்தினார். இவ்வளவு அறிவுரைகளையும் இவ்வளவு வழிகாட்டுதல்களையும் நமக்கு வழங்கிய சத்குருமார்களுக்கு நாம வணக்கம் செலுத்தி நன்றி செலுத்த வேண்டிய நன்னாள் தான் Guru பூர்ணிமா நன்னாள். இந்த நல்ல நாளில் நான் பாபாவை ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செய்து அவருடைய அலங்காரங்களையும் ஆரத்தியையும் கண்டு தரிசித்து என்னால் முடிஞ்ச அன்னதானத்தை செஞ்சுட்டு பாபா கோவிலில் அவர் கொடுத்த அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து வீடு திரும்பி பாபாவினுடைய சச்சரித பாராயணத்தோடு பாபாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து பாபாவுக்கு பிடித்த நெய்வேத்தியம், அதாவது சொஜ்ஜின்னு சொல்வாங்க, வெள்ளை கலரில் கேசரி பண்ணி பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். பௌர்ணமிக்கு இந்த நெய்வேத்தியம் கடவுளுக்கும் சரி குருவுக்கும் சரி ரொம்பவே விசேஷம். பாபாவுக்கு எளிமையாக தேங்காய் பழம் வச்சு இந்த நம்மால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எதுவுமே செய்யலைன்னா கூட பரவாயில்லங்க, ஒரு கல்கண்டு வச்சு பூஜை பண்ணினா கூட ஆத்மார்த்தமாக செய்யணும். வடை, பாயசம், கேசரி அது இதுன்னு செஞ்சு ஆடம்பரமான பூஜைகளை பாபா எப்போவுமே நம்மக்கிட்ட கேட்டதில்லை. பாபா சொல்வார், கடன் வாங்கி என்னை வழிபாடு செய்வதற்கு நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் உங்கள் இடத்துல இருந்தே நீங்கள் என்னை வழிபாடு செஞ்சால் நீங்கள் இருக்கும் இடம் தேடி ஓடி வருவேன்னு சொல்லக்கூடிய அற்புதமான சத்குரு. அவரை நாம் எளிமையாக வணங்கும் போதே பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம்மால் ரொம்பவே எளிமையாக பெற முடியும். பாபா நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது இதை மட்டும்தான். Guru பூர்ணிமா அன்னைக்கு நான் செஞ்ச வழிபாடு பார்த்தீங்கன்னா, பாபாவுக்கு வீட்டில் எளிமையாக பூஜை பண்ணி அவர் வலியுறுத்திய விஷயங்களை கடைபிடிச்சேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்ச பாபாவுக்கு முன்னால் ஒரே ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, அதை ஆத்மார்த்தமாக இந்த ஒளி எப்படி இருளை விளக்குகிறதோ அதுபோல உங்களுடைய ஒளி, உங்களுடைய அருள் ஆசீர்வாதம், உங்களுடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை விளக்கி எங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கிற உங்களுக்கு பல கோடி நன்றிகள் சாயின்னு சொல்லி முழுக்க முழுக்க பாபாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாக அமைந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இது போலவே பாபா சொன்ன அறிவுரைகளை நம்ம வாழ்க்கையில் வழக்கத்தில் கொண்டு வந்தாலே போதுங்க. எளிமையான முறையில் பூஜை செய்கிறது, கடவுள் நாமத்தை நினைக்கிறது, முடிந்த அளவில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, அன்னதானம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். குறிப்பாக சொல்லணும்னா Saibaba வினுடைய Sai சச்சரிதத்தில் நமக்கு வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையையும் பாபாவின் அருளோடு ஆசீர்வாதத்தோடு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாபா வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய பக்தர்களுக்கு என்னென்ன அறிவுரைகளை வழங்கினாரோ அவை அனைத்தையும் உள்ளடக்கிய பொக்கிஷம்தான் Sai சச்சரிதம். இந்த புத்தகத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது ஒரு ஒரு அத்தியாயம் படிச்சிங்கன்னா வியாழக்கிழமையில வழக்கத்தில் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவை அனைத்தும் பாபாவின் சச்சரிதத்தில் அவராலேயே ஆசீர்வாதம் செஞ்சு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் நம்ம என்னங்க பெருசாக கேட்டுடுறோம்? இருக்கிறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, உடுத்திக்கிறதுக்கு உடை, இது எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு கிடைச்சாலே போதும். தேவைக்கு மிகுந்து வருவதை மற்றவர்களுக்கும் எளியவர்களுக்கும் வழங்கி மகிழக்கூடிய நல்ல மனசு, இது எல்லாமே பாபாவை நாம் பரிபூர்ணமாக நம்பும்போது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சு அவரை வழிபாடு செய்கிறதோட மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன அறிவுரைகளை வாழ்க்கையில் கடைபிடிச்சாலே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கை சகல சௌபாகியங்களையும் நிச்சயம் பெறும். ஒவ்வொருத்தரும் குருவுக்கு நன்றி செலுத்தி அவர் சொன்ன வழியில் நடக்க பாபா மகிழ்ந்து நாம் கேட்கறத மட்டும் இல்லைங்க, அனைத்து வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்குவார் என்பதில் ஐயமில்லை. நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். அதற்கு பாபா வழங்கக்கூடிய நல்ல பலன்களை பெற்று மகிழ்வோம். அருள் ஆசீர்வாதம் வழங்குவதில் வள்ளல் தான் சாயிநாதர். அந்த அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை நாம் முழுமையாக வளர்த்துக்கணும். இதை மட்டும் செஞ்சால் போதும், பாபா நம்ம எல்லாரையும் கூடவே இருந்து வழிநடத்துவார். நல்ல வழிபாதையில் நாம் நடக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அபரிமிதமாக இருக்கும். சாயியின் அருளை பெறுவோம். சகல சௌபாகியங்களையும் நாம் பெற்று நிம்மதியாகவும் சௌக்கியமாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் சகல சௌபாகியங்களோடும் நிறைவான வாழ்க்கையை வாழலாம். சாயியை பணிவோம். அனைவருக்கும் சாந்தி நிலவும். அனைத்துக்கும் நன்றி Sai. உங்கள் அருளோடு உங்கள் பக்தர்கள் அனைவரும் நினைத்ததை நிறைவேற்றி தந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் விளக்கேற்றி வைத்து இருளை போக்கி ஒளியை ஏற்ற வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் நான் சாயிநாதர்கிட்ட கோரிக்கை வச்சு எல்லாருக்காகவும் வேண்டுதலை வேண்டிக் கொள்கிறேன். இதுக்கு அப்புறமா வரக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், Guru நாம் வணங்குறதுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கையும் சரி, குருவை வணங்க தொடங்கியதுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களால் நல்ல பல மாற்றங்கள் நிகழும். பேரதிசயங்கள் நிறைய நடக்கிறத நம்மால் உணர முடியும். இதுதான் மகான்களின் சக்தி. மகான்களை பணிவோம். அவர்கள் சொன்ன அறிவுரைகளை வாழ்க்கையில் நெறிமுறையோடு கடைபிடித்து அவர்களுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். ஓம் ஸ்ரீ Sairam.